அப்போ ஜீவகாருண்யம் வருவதற்கு என்ன உபாயம்னா, திருவருள் துணை இல்லாமல் ஒரு ஜீவகாருண்யம் வராது. நானே உண்டவன். நான் ஒரு கிட்டத்தட்ட 20 30 வயசு வரலும் நான் புலால் உண்டிருக்கிறேன். எனக்கு தெரியாதப்போ அம்மா எங்கள் அம்மா என்ன செய்யும், உயிர் மீனை கொண்டாந்து அது கழுத்து அறுக்கும், அது துள்ளும், கோழி அறுக்கும், அது துள்ளும், என்னால் உணர முடியல. அப்போ இது மாதிரி ரோட்டில் போகும்போது ஒரு கசாப்பு கடையிலெல்லாம் அது மட்டன் கடையில் என்ன செய்வோம், ஆட்டை போட்டு அறுப்பான், எனக்கு உணர முடியாது. அப்போ ஆசான அது கோழி அறுக்கிறது, மீன் உயிரோடு கொண்டு வருவாங்க. அதை போய் அது மேலே இருக்க அந்த சிலாப்பெல்லாம் உயிரோடே தேய்ப்பாங்க. கெளுத்தி மீன் ஒன்று இருக்குது, அதுக்கு முள் இருக்கும், அதை அப்படியே உயிரோடு அறுப்பான், கழுத்தை அறுப்போம். அது அறுக்கும்போது என்னால் உணர முடியலன்று, ஐயோ பாவம், ஒரு உயிர் மீனை அறுக்கிறோம், அது துடிக்குது, கோழி அறுக்கிறான், ஒரு கோழி அறுக்கிறான், மீனை உயிரோடு தோட்டுக்கிட்ட அந்த மேலே இருக்க சுரண்டுறான், உணர முடியலை நம்ம ஆள், என்ன பாவம் செய்தோமோ தெரியும், அது நான் உணர முடியலை. அப்போ ஆசானை கேட்டேன், ஐயா ஜென்மத்தை கடை தேருன்னு சொல்லும்போது அவர் சிரித்தார். இன்னும் இந்த பண்பே இல்லையாப்பா, ஒரு உயிரை துன்பப்படும் போது உணர்கின்ற அறிவு எனக்கு வரவில்லையே, நீ எப்படியா முன்னேற போனாய்? நான் முன்னேற முடியாது, அதானே தெரிஞ்சுதான் ஒன்று கேட்குறேன். அது மாதிரி உயிரை கொலை செய்யும், அது மாதிரி உயிரை கொல்லும் போது அதை கண்டு இறக்க சிந்தை எனக்கு இல்லையே, அதுக்கு நீ தானே எனக்கு அருள்ச்சி, அதுக்கு தான் உன் திருவடியப்படுறேன், எனக்கு தான் இல்லை தெரிஞ்சுக்கிட்டேன் ஐயா. அந்த மாதிரி மனசு எனக்கு வரல, அந்த மாதிரி மனசு இல்லை எனக்கு, ஐயோ இப்படி கொடுமை செய்கிறானே நினைக்கிற அளவுக்கு எனக்கு இல்லை. அந்த மனசு எனக்கு வந்தால் தானே நான் கடவுள் ஜென்மத்தை கடத்திட்ட முடியும், அதுக்கு நீ தான் அருள்ச்சின்னு கேட்டோம். அப்போ ஆசானை கேட்கும்போது உணர்த்தினார். பிற உயிர்கள் படுகின்ற துன்பத்தை உணர்த்துகின்ற அறிவு ஒன்று வேண்டுகோளால் தான் முடியும். அப்போ புலால் உண்ணுகின்ற பழக்கத்தை விடுபட வேண்டும், வேறு வழியே இல்லை. ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புபவர்கள் நிச்சயம் உயிர் கொலை செய்து உண்ணக்கூடாது. உண்டால் ஜீவகாணி இருக்கவே முடியாது. அவர் முன்னாடி ஒரு கோழியே வெந்நீரில் ஒரு கொது அப்படியே கொதிக்கக்கூடிய வெந்நீரில் அப்படியே நினைக்கும், ஐயோ தான் உடம்பு அப்படியே நடுங்கணும், ஐயோ என்ன கொடுமை என்ன கொடுமை என்று எண்ணுகின்ற பக்குவம் நம் அறிவுக்கு எட்டாது. ஏன் எட்டாதுன்னா, நாம் பாரம்பரியத்தை அப்படி இருந்தால், நம்ம பாரம்பரிய சைவ குடும்பத்தார் இருந்தால் அந்த உணர்வு வரும். இல்லை என்றால் அந்த உணர்வை வரவழைக்க வேண்டும். அது ஆசான் திருவுருளால் தான் முடியும்.